அனைவருக்கும் வணக்கம். ஸோ மருத்துவ காப்பீடை பொறுத்தவரை வாடிக்கையாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு புதுசாக நீங்கள் ஒரு பாலிசி எடுக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், கவனமாக பாருங்கள். ஸோ பாலிசியில் வந்து காத்திருப்பு காலங்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ விபத்துனா உடனடியாக என்ன செய்ய முடியும், உங்களால் கிளைம் பண்ண முடியும். ஒருவேளை தொற்று நோயோ இல்லை அது புதுசாக ஒரு வியாதிகள் உங்கள் உடம்புல வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணப்படுது அப்படின்னா அது 31 நாளுக்கு அப்புறம் என்ன செஞ்சுக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய ரூல்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் IRDA விதிமுறையின்படி ஒரு 24 பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு 24 மாதங்கள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அது வந்து இந்த வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு பார்க்கக்கூடியது, அதுக்கப்புறம் மூலம், கர்ப்பப்பை நீக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன செய்யுது இருக்குது, ஸ்டோனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், கிட்னி ஸ்டோன் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட 24 மாதங்கள் நீங்கள் காத்திருப்பு காலங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது வியாதி இருந்து நீங்கள் பாலிசி போடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வியாதிகளை சொல்லி தான் நீங்கள் பாலிசி எடுக்கணும். அந்த மாதிரி வியாதிகளுக்கு குறைஞ்சது 36 மாதங்கள் வெயிட்டிங் பீரியட் இருக்கிறது. ஒருவேளை அதில் உங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் இல்லை, யங்ஸ்டர் பாலிசின்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஒரு வருஷம் தான் வெயிட்டிங் பீரியடு. பட் யங்ஸ்டர் பாலிசியில் 40 வயசுக்குள்ளே உங்களுக்கு மட்டும் தான் வழங்க முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகளை அதை அக்செப்ட் பண்ணால் தான் பாலிசி இஷ்யூ பண்ணுவாங்க. ஏன்னா 40 வயசுக்குள்ளேயே வியாதிகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க அண்டர்டேக்கிங் பண்ணி அதை ஒப்புதல் வழங்கினா மட்டும்தான் உங்களுக்கு பாலிசி இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னா ஒரு வருஷம்தான். இல்லைன்னா மற்ற எல்லா பாலிசிலையுமே குறைஞ்சபட்சம் 3 வருஷம் தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, காத்திருப்பு காலங்கள் இருக்குது. ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசின்னு ஒன்று இருக்குது, கொஞ்சம் ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். அதில் பிஇடிக்கு வந்து 4 வருஷம் காப்பீடு கொடுத்துருக்காங்க. பட் IRDA திருத்தப்படி 36 மாதம் தான் அதிகபட்சம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த இதை வந்து நம்ம ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசியில் திருத்திருக்காங்களா அப்படின்றது இதுவரையும் ஒரு புரியாத புதிர் தான். பட் இருப்பினும் 36 மாதங்கள் கம்பல்சரி பிஇடிக்கு காத்திருக்கணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏற்கனவே நம்மளுக்கு வியாதி இருக்கா, அது இப்போ நார்மலாக என்ன இருக்குன்னா எல்லாருக்குமே ஒரு சுகர் ப்ரெஷர் அப்படின்றது ஒரு காமனான ஒரு விதமான பிரச்சனைகளாக இருக்குது. இதில் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசியில் பார்த்தீங்க அப்படின்னா குயிக் சீல்டுன்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க, ஆட் ஆன் கவர்னு சொல்லுவோம். அதாவது தனிப்பட்ட முறையில் அதுக்கு ஒரு ப்ரீமியம் செலுத்தி அந்த கவரை எடுத்துக்கிறது. ஏன்னா இன்றைக்கி ஒரு பாலிசி ஒரு திடீர்னு ஒரு செலவு வருது, 2-3 லட்ச ரூபா வருது. ஆனால் அந்த அது வந்து எதனால் நிராகரிக்கப்படும் அப்படின்னா உங்களுடைய ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ், உங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கும், சுகர் இருந்திருக்கும், அதனால அந்த விஷயம் நிராகரிக்கப்படும். பட் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை சொல்லி பாலிசி எடுக்கிறதுக்கு நிறுவனமே அறிவுறுத்தியிருக்காங்க. அப்படி நீங்கள் பாலிசி எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடையாது அப்படின்னா நிராகரிப்பு இருக்காது. ஸோ குயிக் சீல்டு தனியாக ஒரு முறை மட்டும் ப்ரீமியம் செலுத்தி எடுக்கிறீங்க. அப்படி செலுத்தி எடுக்கும் பொழுது உங்களுக்கு 31 நாளுக்கு அப்புறம் அதுலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இது ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாலிசியில் கிளைம் வரும்பொழுது உங்களை பற்றிய அனைத்து ஆவணங்களையுமே நிறுவனம் கேட்கும். நல்லா கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிளைம் வரும்பொழுது தான் அந்த நிறுவனத்தை பற்றி நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க, அந்த உங்களை பற்றி நிறுவனமும் தெரிஞ்சுக்கும். ஸோ அதனால் கிளைம் வந்து இயர்லி கிளைமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கஷ்டமோ கஷ்டம்தான். ஏன்னா நான் ஒரு தடவை அடிபட்டிருக்கேன், நான் ஒரு கஸ்டமருக்கு வாங்கி கொடுக்கறதுக்குள்ளே 2 நாள் ஆச்சு எனக்கு அந்த கேஷ்லெஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது என்னென்னா நம்ம கஸ்டமர் பாலிசி போடும்போது நிறைய விஷயங்கள் கேட்குறது இல்லை, பட் எதுவுமே இல்லை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பட் வந்து ஹாஸ்பிட்டலில் கேட்கும் பொழுது ஆமாம் சார் இடையில ஒரு தடவை அங்கே வச்சு பார்த்தோம் சார், இங்கே வச்சு பார்த்தோம் சார்னு சொன்னும்போது அங்கே பார்த்ததுக்குரிய டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுங்க, இங்கே பார்த்ததுக்குரிய டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுங்கன்னா அது வந்து ஆல்ரெடி இருந்தால் ஓகே, இல்லாத சமயத்தில் அதுக்கு லெட்டர் எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, கஸ்டமருடைய சைட்லேருந்து ஒரு இன்புட் இந்த மாதிரி போயிருச்சு, ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் ஹிஸ்ட்ரியை ஒரு க்ரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே ஒரு நாள் ஆயிடுது. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை சொல்வதை தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை சொல்லிட்டீங்க அப்படின்னா பாலிசி போடுறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், பாலிசி போட்டதுக்கப்புறம் என்ன செய்யாதீங்க, அந்த விஷயங்களை சொல்லாதீங்க. அது ரொம்ப ரொம்ப சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் நீங்கள் கிளைம் வாங்கும்போது கண்டிப்பாக உங்கள் கஸ்டமர்கிட்ட என்ன செய்யுங்க, ஏஜென்ட்டுக்கிட்ட பேசி என்ன செய்யணும் ஏது செய்யணும், அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அதில் வந்து யார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அந்த சில்ட்ரன்ஸை பெரும்பாலும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. பட் வந்து பேரண்ட்ஸை கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் அந்த விஷயங்களை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதற்கு உங்களுக்கு சரியான ஒரு கைட்லைனர் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ கைட்லைனர் இல்லாமல் நீங்கள் பாலிசி போட்டிங்கன்னா யூசஸ் கிடையாது. நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய அந்த முகவர்களுக்கு அந்த எல்லா நாலேஜுமே இருக்கணும். அப்படி நாலேஜ் அவருக்கு இல்லைன்னா அந்த கிளைம் ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதை கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் வச்சுக்கணும். ஸோ அதனால் உடனடியாக கிளைம் போகும்போது இந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வாடிக்கையாளர்கள் சரியான தகவலை கொடுத்து பாலிசி எடுத்திருந்தால் எவ்வித பிரச்சனையும் வராது. அதான் பாலிசி முதல் கிளைம் வாங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இயர்லி கிளைம்னு சொல்கிறனால ஒரு 2-3 வருஷம் கழித்து வாங்கும்போது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் சின்ன கொரிஸ் இருக்கும், அதை கேட்டுக்கிட்டு சால்வ் பண்ணிக்கலாம். பட் ஃபஸ்ட்டு முதல் வருடத்தில் கிளைம் வரும்போது அது எப்பயுமே ரிஸ்க்கான விஷயங்கள் தான். அதுக்கு நம்ம தெளிவாக அதை எழுதி கொடுத்து ப்ராப்பராக அந்த விஷயங்களை செஞ்சு முடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது வந்து சிறப்பான கிளைமாக அமையும். ஸோ அதனால் இயர்லி கிளைம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லையே நீங்கள் ப்ராப்பராக என்ன செஞ்சுருங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் மீண்டுக்கலாம். இப்போ பாலிசி போட்டதுக்கப்புறம் ஒரு சுகர் உங்களுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு அந்த எந்த டேட்டில் உங்களுக்கு சுகர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த டேட்லேருந்து நான் இந்த மாத்திரை எடுத்துக்கிறேன், இந்த டேட்டில் தான் செக் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ப்ரூஃபை எல்லாருமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது சுகராக இருந்தாலும் சரி, ப்ரெஷராக இருந்தாலும் சரி, தைராய்டாக இருந்தாலும் சரி, ஆஸ்துமாவாக இருந்தாலும் சரி, என்ன வியாதி வந்தாலும் பாலிசி போட்டதுக்கப்புறம் தான் வந்திருக்கு அப்படின்னா அதை கம்பல்சரி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி நோட் பண்ணி டைரி போட்டோ இல்லை ஒரு பேப்பரில் எழுதியோ ஒரு இடத்துல பத்திரமா என்ன செஞ்சுருங்க வச்சுருங்க. இதெல்லாம் எப்போ கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு கிளைம் வரும்போது கேட்பாங்க. ஸோ எதனால் தைராய்டு வந்துச்சு, எதனால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த ப்ரெஷரில் வந்து இந்த ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் பாலிசி போட்டதுக்கப்புறம் தான் இது வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் கம்பல்சரி கஸ்டமர் கிரியேட் பண்ணணும். அதுதான் மிக மிக முக்கியம். அது கிரியேட் பண்ணலைன்னா தலைவலியால் போய் தான் முடியும். எதுக்கு இப்போ இயர்லி கிளைம் போகுது. ஸோ இப்போ இயர்லி கிளைம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி ஏற்கனவே வியாதிகளை மறைச்சு பாலிசி போட்டிங்கன்னா கிளைம் கிடைக்காது. இதை தான் நிறைய பேர் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் கிளைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிளைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா கிளைம் எப்படி கொடுப்பாங்க? 9,000 ரூபா ப்ரீமியம் கட்டியிருப்பார், ஆனால் கிளைம் பார்த்தீங்க அப்படின்னா 60,000 80,000 இருக்கும், ஒரு 6 மாதத்துலேயே வந்திருக்கும். இதுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்திருந்தால் யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. பட் ஒரு டிசீஸ்னால் வந்துருந்துச்சு அப்படின்னா அதை இமீடியட்டாக கொடுக்கறதுக்கு நிறுவனம் யோசிக்கும். அப்போ ஏற்கனவே அந்த நபர் தன்னை பற்றி தெரிந்து கொண்டு தான் பாலிசி எடுத்திருக்கிறார், ஏற்கனவே அந்த வியாதிகளை மறைச்சு தான் பாலிசி எடுத்திருக்காருன்னு நிறுவனம் தரப்பில் ப்ரூவ் பண்ணுறாங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், வாடிக்கையாளர் ப்ரூவ் பண்ணணும். அந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வருது. எவ்வளவு நாளும் சரி நம்ம எழுதி கொடுத்து அந்த விஷயங்களை சால்வ் பண்ணி தான் ஆகணும். அப்படி சால்வ் பண்ணால் தான் அந்த பாலிசியில் இனி வரக்கூடிய கிளைமையாவது என்ன செய்யணும், நீங்கள் ப்ராப்பராக வாங்க முடியும். ஸோ அதனால் உடனே என்ன செய்கிறது, முறிச்சுக்கிட்டு வேறு ஒரு இன்சூரன்ஸுக்கு போனாலும் அங்கேயே அதே தான் ரூல்ஸ் எந்த இடத்துலையும் மாற்ற மாட்டாங்க. பட் ஒரு புது நிறுவனமாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு கஸ்டமரை தக்க வைக்கிறதுக்கோ இல்லை வரக்கூடிய கஸ்டமர் மூலிமா இன்னும் 2-3 பாலிசிகள் எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பட் நம்ம நிறுவனம் கிட்டத்தட்ட பல கோடி பேர் என்ன செய்கிறாங்க, கஸ்டமராக இருக்காங்க. பல கோடி பேருக்கு நம்ம கிளைம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில பேருக்கு நிராகரிக்கிறதுக்கு ரீசன் இந்த மாதிரி pre existing disease yearly claim, முன்கூட்டியே என்ன செஞ்சது கிளைம் வந்துடுது. ஒரு வருஷத்துலேயே கிளைம் வருது, 1.5 வருஷத்துலேயே கிளைம் வரும்பொழுது நிறுவனம் அந்த பாலிசிக்கு பேமெண்ட் பண்ண தயங்குது. அதற்கு ரீசன் என்னென்னா இவங்களுக்கு ஆல்ரெடி அந்த டிசீஸ் இருந்து தான் வர்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றமும் கிரியேட் ஆகுது. கஸ்டமர் அந்த ஃபீட்பேக்கை வந்து டாக்டர்கிட்டையும் பதிவு பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி கிளைம் சில நேரங்களில் ரிஜெக்ட் பண்ணப்படுது. அதனால தான் நம்ம ஸ்டார் ஹெல்த்து சம்மந்தமாக நீங்கள் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹெல்த்து ஒஸ்ட்டு கிளைம் அந்த மாதிரிலாம் நிறையா போடுறதுக்கு ரீசன் என்னென்னா இதே ரீசன் தான். இயர்லி கிளைம் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் ப்ராப்ளத்தில் தான் நிற்கும். பட் இப்போ எவ்வளோ பேருக்கு நம்ம கிளைம் கொடுத்துருக்கோம்னு நாங்கள் போஸ்ட்டு போடுறோம், அதை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு குவார்ட்டர்லிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 15 கோடி வரையும் என்ன செய்கிறாங்க, கிளைம் கொடுக்குறாங்க. ஓவராலாக சவுத் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 42 கோடி வரையும் கிளைம் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் 42 கோடின்றது மற்ற நிறுவனங்களுடைய பிஸ்னஸ் கூட இருக்காது. பட் நம்ம கிளைமே என்ன செஞ்சுருக்கோம், அந்தளவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்தளவுக்கு கிட்ட நம்மள வந்து கஸ்டமர்ஸ் ரொம்ப பெல்ட் அதிகம். ஸோ இத்தனை தரவுகளை நீங்கள் சரியான முறையில் தெரிந்து பாலிசி எடுப்பது மட்டுமே உங்களுக்கு பயனளிக்கும். ஸோ அதனால் நீங்கள் பாலிசி எடுக்கும்போது நல்லா கவனிங்க. ஏஜென்ட் மூலியமாக பாலிசி எடுக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த ஏஜென்ட்டுக்கு முதல் நாலேஜ் இருக்கான்னு பாருங்கள். அவர் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய நபரான்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் பாலிசி எடுக்கணும். அந்த மாதிரியான உங்களுக்கு சந்தேகம் எதுவுமே தேவையில்லைன்னா என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு பாலிசியில் என்ன செஞ்சுருவேன், நானே ஒரு மணி நேரத்தில் பாலிசி க்ரியேட் பண்ணி என்னால் கொடுக்க முடியும். ஸோ சரியான உங்களுக்கு வழிகாட்டுதல் வழிமுறைகள் எல்லாமே சொல்லி கிளைம் சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் branch support, zonal office support, ஏஜென்ட் சப்போர்ட், சேல்ஸ்மேனை சப்போர்ட், இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நம்மக்கிட்ட சப்போர்ட் இருக்குது. ஸோ ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் எந்த கிளைமே வந்து ப்ராப்பராக குயிக்காக அந்த வேலைகளை பண்ணி கொடுக்க முடியும். அதர்வைஸ் அது ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதனால தான் கிளைம் நேரத்தில் நம்ம ஃப்ரீயாக கேஷ்லெஸ்ஸாக பண்ணணும். அதை எப்படி பண்ணணுன்றதை அந்தந்த ஏஜென்ட்டுக்கிட்ட கேட்டு தான் நம்ம என்ன செய்யணும், அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் சிறந்த உங்களுடைய பாலிசிகளை உங்கள் வயதிற்கும் உங்கள் குடும்பத்தின் ஏஜுக்கும் இல்லை உங்களுக்கு மட்டுமா அதாவது என்ன செய்யணும் எடுக்கிறதுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7904293838 என்ற என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா இதை வந்து நான் சேனல் பேனர்லேயே வைக்கிறேன். அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள்கிட்ட பேசி அந்த விதமான ஆலோசனைகளை பெற்றுக்கோங்க. இதே மாதிரி வேறு யார்கிட்டையும் கூட நீங்கள் பேசி பாருங்கள். அவர் தெளிவான விஷயங்களை சொன்னார். யார் தெளிவான விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறார்களோ அவங்கக்கிட்ட பாலிசி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் மட்டும் கிடையாது, LIC, Indian cooperative credit சொசைட்டின்ற நல்ல ஒரு சேமிப்பு திட்டங்கள், வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ்னால் நம்ம என்ன செய்வோம், பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.